வாங்க.
வாங்கண்ணா.
நீ தான் சொல்லணும், எப்படி நிக்கிற ஏதோ சீர சொல்ல.
உங்களுக்கு தெரியாத ஸ்டைலாண்ணா.
உன்னைய மாதிரி நானும் ஒரு நடிகர். அவர் பெரிய நடிகர், பெரிய நடிகர் அவர் தான்.
மகா நடிகர்.
Senior artist.
Okay sir. ஓகேண்ணா.
ம் ஆமாம். என்ன அவங்க அவங்க எடுக்கல, அந்த ஆர்டிஸ்ட் எடுக்கல.
யாரு போகுமா?
அது நிற்கிறாங்களா? உன் பேச்சை கேட்டால் கொடுப்பேன்.
மேம் மேம் இங்கே பாருங்க மேம். மேம் இங்கே மேம்.
இல்லை இல்லை நடிகை இல்லை.
அண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்க
சார் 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 இங்கே ஃபோட்டோ நில்லுங்க sir.
Sir இங்கே ஃபோட்டோ எடுத்துக்கலாம் சார்.
sir. Centre sir. Sir sir centre வாங்க.
சார் கொஞ்சம் பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
தலா கொஞ்சம் பின்னாடி வாங்க, தலா கொஞ்சம் பின்னாடி வாங்க, தலா தலா கொஞ்சம் பின்னாடி வாங்க, தலா.
அண்ணா பின்னாடி வாங்க.
ஐயோ கை வலிக்குது. வாங்க வாங்க கத்துறேன், நீ தான் கத்து உள்ள கத்து.
பின்னாடி வாங்கண்ணா.
இந்த பக்கம் இந்த பக்கம்
சார் லுக் சார்.
சொல்றா சொல்றா. ஆமாம் ஆமாம்
வாங்க சார், அப்படியே நில்லுங்க.
சார்.
அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க.
எல்லாம் லைட் இல்லை அப்படி
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
அப்படியே அது ஃபேமஸ்.
இது அதை நம்ம பாரு, அவங்களுக்கு தெரியாதுதான் பாரு, இவங்கெல்லாம் அதுக்கப்புறம் அது அது அப்படியே நான் மூணாவது படிச்சிருக்கிறேன்.
போகலாம்.
நான் மூணாவது
மூணாவதா? அது ஏறிடுச்சா? ஆ.
இல்லை, அந்த வார்த்தையை எழுதிடக்கூடாது. நாம அந்த வார்த்தையவே தூக்குங்க தமிழ்ல இருந்து. அதே அர்த்தம்.
வார்த்தை துக்கல்லப்பா.
ஆ.
அவங்க அண்ணன் பாடி இந்த இந்த வார்த்தை தான் வச்சாகணுங்கிறாரு. நான் இல்லைண்ணா தப்பா இருக்குண்ணா.
அதுதான் அதுதான் அண்ணன் வைக்க சொல்றாருல, அந்த வார்த்தையை தூக்கிடலாமா தமிழ்ல இருந்து?
Madam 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 madam.
அப்புறம் அதுதான் தமிழ்ங்கிற வார்த்தை தானே.
பாட்டு நீங்க நீங்க சொல்றது வம்புக்கு சொல்லாதீங்க, வீம்புக்கு சொல்லக்கூடாது. என்ன தெரியுமா, ஒரு அரசல் எழுதி படமே வேஸ்டா போச்சு.
அப்படியே எடுத்துட்டு வந்துருங்க, அப்படியே எடுத்துட்டு வந்துருங்க.
கண்ணதாசன் எழுதி நான் அவர்கிட்ட சொல்றேன், அதுக்காக தூக்க முடியாது.
நம்ம நம்ம பிறந்ததே யார சொல்லு, அது நம்ம பிறந்ததே அநியாயம்.
அவர்கிட்ட போய் பேச முடியாதுண்ணா. அவர்
இவர்கிட்ட பே இவர்கிட்ட பேசுற ஆறு
என்ன சரி, நான்
அவர் இப்ப சொல்றாரு பாருங்க, நம்ம பிறந்ததே அநியாயம்.
அவர் தான்.
கோயம்புத்தூர்ல குண்டு வெடிப்புல அப்பாவி ஜனங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க.
ஆமா.
அப்பாவியா இருக்கிறத விட செத்து போயிருக்கிறேன்.
அப்ப இது
நான் இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், நான் புத்திசாலியா இருந்தாவே நான் உருப்பட மாட்டேன். அப்புறம் எதுக்கு அப்பாவியா இருக்காங்க? நீங்க போய் ஒரு பஸ்ல ஏற போனீங்கன்னா, பிரதர் that is my சீட்னு கீழே நின்று சொல்லுவான்.
ஆமா.
ஒரு பேப்பரையோ துண்டையோ போட்டு அவன் ஏமாளி, அவன் அப்பாவி, அவன் சினிமாவில் டைரக்ட் பண்ண வந்திருப்பான், எழுத வந்திருப்பான், பாட வந்திருப்பான், எப்படி எல்லா துறைக்கும் வந்திருப்பான். ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் எல்லாம் தோற்று போனதுக்கப்புறம் இருபது வருஷம் ஆகி டைரக்டர் ஆக இருக்குங்க, டைரக்டர் ஆகிட்டு
நிக்கிறேன்.
சார் காஃபி இருக்கா சார்?
எல்லாமே இதானதுக்கப்புறம் ஏதாவது ஒரு படம், பவித்ரன் படமோ சுந்தரராஜ படமோ பாரதிராஜா படமோ யார் கங்கை அமரன் படமோ யார் டைரக்ட் பண்ண படம் ஓடுதுன்னா படம் பிரமாதம் ஓடிட்டு இருக்கு.
காஃபி அப்படியா? இருங்க.
இந்த படம் ஏன் ஓடுதுன்னே தெரியலையே அப்படின்னு. அது தெரிஞ்சிருந்தா தான் நீ பெரிய டைரக்டர் ஆகிருப்பிய. ஏமாளிங்கிறதெல்லாம் ஒருத்தர் சும்மா நம்ம சொல்லிக்கிறதா. இப்போ ஏமாளின்னா அந்த வார்த்தைக்கு அவ அது.
ஆனா ஆனா இவருடைய மெயின் காமெடி எது தெரியுமா? ராவுத்தர் பிலிம்குள்ள உட்காந்து ஒரு பையன் வேலைக்கு வந்தான். வேலை கேட்டு வந்து
மீச நூறுன்னு அடையாளம் தெரியல.
நான் இல்லாம அவர் படம்
ஆமா ஆமா, பயங்கரமா வச்சிருப்பீங்களா மீசை?
ஆமா ஆமா.
அந்த மீசை.